உலகிலேயே பெரிய டைனோசர் இந்தியாவில் எங்கு இருந்தது என உங்களுக்கு தெரியுமா? Gujarat தில் இருக்கும் சிறிய ஊர் பலசினோர். ஆனால் இங்குதான் உலகிலேயே பெரிய டைனோசர் எலும்புக்கூடு இருக்கிறது என தொல்பொருள் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். புதைப்படிம ஆய்வாளர்கள் இந்த இடத்தில் ஏழு வகையான டைனோசர்கள் வாழ்ந்திருக்கலாம் என கருதுகின்றனர். மேலும் ஆராய்ச்சியாளர்கள் இங்கு பத்தாயிரம் டைனோசர் முட்டைகளையும் கண்டெடுத்துள்ளனர். இதுதான் உலகிலேயே பெரிய மூன்றாவது டைனோசர் குஞ்சு பொரிப்பகம் எனவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
Tamil voice dot com.
Balasinor. Balasinor என்னும் ஊரில் இருக்கும் கிராமம்தான் ரயோலி. ஓர் விபத்தாக தான் இந்த இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. புவியியலாளர்கள் இந்த இடத்தை கனிம வளம் குறித்து ஆய்வு செய்து கொண்டிருக்கும் போது கண்டுபிடித்தனர். உலக சுற்றுலா பயணிகள். அப்போதிலிருந்து இப்போது வரை உலக சுற்றுலா பயணிகளில் இருந்து அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் வரை பெரும்பாலானோருக்கு பிடித்தமான இடமாக மாறிவிட்டது இவ்விடம். ஆலியா சுல்தானா பாபி. நன்றி கூறும் விதமாக பலசினோர்களின் முன்னாள் இளவரசியான ஆலியா சுல்தானா பாபி இந்த இடத்தை ஆதரித்ததும் பாதுகாத்தும் வருகிறார். டைனோசர் இளவரசி. சிலர் இவரை டைனோசர் இளவரசி என்றும் பரவலாக கூறுகின்றனர். இவர் இந்த இடத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு நிறைய உதவுகிறார். மேலும் இந்த பகுதியில் ஆங்கிலம் பேசி வருபவர்களுக்கு உதவ இருக்கும் ஒரே நபர் ஆலியா சுல்தானா பாபிதான். தனித்தன்மை. பலசினோரால் மட்டும்தான் இன்றளவும் சுற்றுலா பயணிகள் அறுபத்தி ஐந்து மில்லியன் ஆண்டுகள் பழமையான டைனோசரின் முட்டை படிவங்களை தொட்டு பார்த்து ரசிக்க முடியும்.
Tamil voice dot com.
தொல்பொருள் ஆராய்ச்சி. இந்த இடம் தொல்பொருள் ஆராய்ச்சி பகுதியாக அல்லாமல் சுற்றுலா பயணிகளுக்கான இடமாக தான் பிரபலமானது. இங்கு மியூசியம் கட்ட ஐந்து ஆண்டுகள் ஆனது. இந்த இடம் ஒரு கைவிடப்பட்ட இடம் போன்றுதான் காட்சியளிக்கிறது. முப்பது ஆண்டுகள். மூன்று தசாப்தங்களுக்கு முன்னரே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இடத்திற்கு உரிய கவனம் இன்றளவும் கிடைக்கவில்லை. ஏன் நம்மில் பலருக்கே இந்த இடத்தை பற்றிய தகவல்கள் தெரியாது.
அகமதாபாத். அகமதாபாத்திலிருந்து அரை மணி நேர பயணம் மேற்கொண்டால் பலசினோர் பகுதியை சென்றடையலாம். அகமதாபாத்திற்கு விமானம் மற்றும் ரயில் மூலம் செல்ல எளிய போக்குவரத்து வசதிகள் இருக்கின்றன. Garden palace. பலசினோவில் ஒரு கார்டன் பேலஸ் இருக்கிறது. இது ஒரு பாரம்பரியமான தங்குமிடமாகும். இந்த இடம் இங்கு ஆண்ட முந்தைய ஆளுநர்களின் குடும்பத்தினரால் நடத்தப்பட்டு வருகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.